வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு முளைக்கீரை கூட்டு எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். இந்த கீரை வந்து நிறைய பேர் வாங்க மாட்டாங்க, ஏன்னா அது செம்ம கோல்டு இது, அதனால ரொம்ப யோசிப்பாங்க. இந்த சம்மருக்கு வந்து இது செஞ்சிங்கன்னா எப்படியாப்பட்ட கோல்டாக இருந்தாலும் ஒன்றுமே ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா கூட்டாக தான் செய்ய போகிறேன். இது பொரியல் பண்ணலாம், கடையில் என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் கூட்டு செய்ய சொல்ல வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஒரு நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ண துவரம்பருப்பில் ஒரு பத்து பல்லு பூண்டு தோலை உரிச்சு போட்டுக்கோங்க. ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகா நல்லா நாலஞ்சாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா பெரிய பெரிய சைஸ் வெங்காயமாக எடுத்து மீடியமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி, தக்காளி கொஞ்சம் கூடவே போடுங்க, நல்லா தான் இருக்கும். பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. பெருங்காயப்பொடி கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோல்ட் ஆகாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்லாம் கொஞ்சம் குறைக்கும். பெருங்காயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இந்த வாழ்வெல்லாம் இருந்தால் கூட குறைச்சிரும் நம்மளுக்கு. அதுக்காக தான் பெருங்காயம் கொஞ்சம் கூடவே போட்டுட்டு குக்கரில் ஒரு மூணு விசிலோ இல்லை நாலு விசிலோ விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு நம்மளுக்கு ரொம்ப குழைய தேவையில்லை, ஓரளவுக்கு வெந்தால் போதும். இப்போ கீரை பார்த்தீங்கன்னா நான் இந்த பாருங்கள் தண்டோட கிள்ளி வச்சிருக்கேன். காம்பை மட்டும் அந்த அடி வேறு பார்த்தீங்கன்னா அதை மட்டும் உடச்சி எடுத்து போட்டுட்டு தண்டோட கிள்ளி நல்லா அலசி, அதாவது வெட் அரியறதுக்கு முன்னாடி நான் அலசி தண்ணியெல்லாம் ட்ரை ஆன பிறகு தாங்க நான் அரியறேன். இங்கே பாருங்கள், நல்லா தண்டோட கிள்ளி எடுத்து வச்சுட்டு நல்லா அலசிட்டு தண்ணியெல்லாம் இருத்த பிறகு தான் நான் கட் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சத்துலாம் வீணே ஆகாது. நீங்கள் பொடியாக கட் பண்ணிவிட்டு அலசுனீங்கன்னா அதில் இருக்க சத்து மொத்தம் போயிடும், கீரையில் இருக்க சத்து மொத்தமே போயிடும். நீங்கள் கொஞ்ச நேரம் அதாவது க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக அலசி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அதை எடுத்து வச்சு தண்ணியெல்லாம் இருத்து போயிடும் இல்லைங்களா. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து கட் பண்ணலாம். கட் பண்ணிவிட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். எந்த ஒரு சத்து வீணாகாது. கீரையில் நிறைய சத்து இருக்குது, வீணாக்காதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கட் பண்ணுறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பொடியாக கட் பண்ணிக்கலாம், எப்படி வேணால் கட் பண்ணிக்கோங்க. அது வெந்தால் உங்களுக்கு நார்மலாக ஆகிடும். நான் பொடியாக கட் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம குக்கரில் நாலு விசில் தாராளமாகவே வந்துடுச்சு. அந்த பருப்பை எடுத்துட்டு ரொம்பலாம் கடைய தேவையில்லை. குக்கர்லேயே நீங்கள் சும்மா மத்து வச்சு சும்மா அப்படி இப்படி கடைஞ்சி விடுங்க. ரொம்பலாம் கடைய தேவையில்லை. அந்த பச்சை மிளகா தக்காளியெல்லாம் கொஞ்சம் அப்படி கடைஞ்சி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா. அதுக்காக தான் பருப்பு ரொம்ப நம்ம கடைஞ்சி சாம்பாருக்கு கடையிற மாதிரிலாம் தேவையில்லை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கோங்க. அந்த ஃப்ரை பேனில் ரெண்டு குழிக்காண்ட அளவுக்கு எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச பிறகு கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. இது பொரியம் காட்டி ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாவை கட் பண்ணி அதில் போட்டு அது கொஞ்சம் செவக்க விடுங்க. செவந்த பிறகு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கீரையை தாங்க அதில் ஆட் பண்ண போகிறோம். பருப்புலாம் ஆட் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு கீரையை போட்டுருங்க. போட்டுட்டு சும்மா அப்படி இப்படி கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிருங்க. மூடி போட்டு நீங்கள் வச்சிங்கனாலே கீரை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெந்து கொஞ்சம் சுருங்கி வந்துடும். அப்போ உங்களுக்கு கலரத்துக்கு ஈஸியாக இருக்கும். நான் இப்போ அப்படி தான் மூடி போட்டு வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணாக்கா சூப்பராக உங்களுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி செஞ்சீங்கன்னா கீரை கூட்டு உங்களுக்கு அந்த கீரையோட கலர் கூட போகாதுங்க. அந்த பச்சை நிறம் அப்படியே இருக்கும். பார்க்க சொல்ல ஆசையாக இருக்கும். இப்போ இப்போ வந்து ஆஃப் குக்காக ஆயிடுச்சு நம்மளுக்கு கீரை. பாதி வெந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சிருக்கோம் இல்லைங்களா பருப்பு, அதை எடுத்து அந்த கீரையை டேரெக்டாக ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சே நிமிஷம் கொதிக்க விடுங்க. அது கூட எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பருப்போட பச்சை வாசனை போகணும் இல்லைங்களா, அதுக்காக தான் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்ச பிறகு இறக்கி பரிமாறினீங்கன்னா சூப்பரான முளைக்கீரை கூட்டு தயாராகிடுங்க. நிறைய பேர் முளைக்கீரைலாம் எடுக்க மாட்டீங்க. இதெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு எடுங்க. உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியும், கீரையோட கலர் உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். ரொம்பலாம் உங்களுக்கு கலர்லாம் சேஞ்சே ஆகவே ஆகாது. ஒரு மாதிரி லைட்டாக வெளுத்த மாதிரி ஆகும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் ஆகாது. நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு அந்த பச்சை தன்மை இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து டேரெக்டாக கீரையை கீரையை வதக்கிட்டு தான் நம்ம பருப்பு ஊற்றுறோம். அதனால் ஒன்றுமே ஆகாது. கண்டிப்பாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்க சொல்லி உங்களுக்கு தெரியும், ரொம்ப நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். அது சுட சுட சாதத்தில் நெய் ஊற்றி இந்த கீரையை போட்டு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக பசங்களுக்கு இப்படிலாம் செஞ்சு கொடுங்க. இந்த கிளைமேட்டுக்கு முளைக்கீரை ரொம்ப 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 நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you thank you thank you thank you so much.